Hello guys, good morning. Welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges Counseling 2025 இது சம்பந்தமான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருந்து ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு கம்மி பட்சம் ஒரு 3-4 வீடியோஸ் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாணவர்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதை வந்து ஃபீல் பண்ணி தான் நான் வந்து ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ நீங்கள் மனசில் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, என்ன டவுட் உங்களுக்கு இருக்குது, அல்லது ஒரு சந்தேகம் என்ன இருக்குது, ஒரு என்ன அட்மிஷன் சம்மந்தமாக என்ன பயம் இருக்குது, சில பேர் அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்கிறீங்க. ஸோ அதை வச்சு தான் நான் வந்து இது மாதிரியான ஒரு கண்டென்ட் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விக்கும் சந்தேகத்துக்கும் இது வந்து ஒரு பதிலாக இருக்கும், உங்கள் பயத்தை போக்கக்கூடிய அளவுலையும் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்துடும் நோட்டிஃபிகேஷனாக. அப்போ அதை கிளிக் பண்ணி அதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் வந்து போயிட்டுருக்கு. ஜூன் 14 வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் நடத்தலான்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. சில காலேஜ் எல்லாம் வந்து 9th ஜூனோட ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. சில காலேஜஸ் வந்து ஜூன் 13ஓட முடிக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு காலேஜும் ஒவ்வொரு மாதிரி ஷெட்யூல் போட்டு அட்மிஷன் போட்டுட்ருக்காங்க. கவுன்சிலிங் நடத்தி அதில் அட்மிஷன் கிடைச்ச மாணவர்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போது அதில் வந்து கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் கூப்பிட்டு போயும் அட்மிஷன் கிடைக்காத மாணவர்களும் இருக்காங்க. அதுலேயே நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்த ஒரு பொண்ணுன்னு நினைக்கிறேன், சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சார் நான் வந்து கவுன்சிலிங் போயிட்டேன், ஃபுல்லாக அந்த லைன்ல எல்லாம் இருந்தேன், எனக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் இருக்கிறப்பவே முடிஞ்சிருச்சு, அப்போ என்னோட கட் ஆஃப்க்கு வந்து கிடைக்கவே இல்லை, அதனால வந்து நான் திரும்ப வந்துட்டேன், அதனால வந்து என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. அடுத்தது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் கிடைச்ச கவுன்சிலிங் வந்த உடனே கிடைச்சிடும் நம்பிக்கையில் இருந்தேன், ஆனால் கிடைக்கல, அப்போ நான் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போக முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோன்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் கலந்தாய்வில் கலந்துக்கிட்டு அட்மிஷன் கிடைக்காத மாணவர்கள் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் நடத்துகிறப்போ அதில் நமக்கு கலந்துக்கலாமான்னு கேட்குறாங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கட் ஆஃப் மார்க்கே வச்சுக்குவோம். 400 மார்க்ல இருந்து 350 மார்க் வரைக்கும் இருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியில வந்து 350 வரைக்குமே வராம 370லயே முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப கூப்பிட்டதுலயே வந்து 369ல இருந்து 350 வரைக்கும் இருக்கக்கூடிய கட் ஆஃப் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே கிடைக்கல. ஏன் அப்படின்னா சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. கண்டிப்பா அந்த காலேஜ் அந்த கம்யூனிட்டிக்கு வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து அவ கண்டக்ட் பண்ண மாட்டாங்க, மாணவர்களை வர சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சீட்டு ஃபுல் ஆயிடுச்சு. அதனால ஏற்கனவே நீங்க அட்டன் பண்ண காலேஜில் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போக முடியாது. அதுக்கப்புறம் நீங்க வந்து அப்ளை பண்ண காலேஜில் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல ஏதாவது உங்களை கூப்பிடாம இருந்தாதான் நீங்க வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போக முடியும். ஓகேவா?
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்கில் உங்களை கூப்பிட்டு நீங்கள் அட்டன் பண்ணி அப்போ உங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறப்போ அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அதில் போகலாமா அப்படின்னா வேற காலேஜில் உங்களுக்கு வராமல் இருந்தால் அப்படி இருந்தால் நீங்கள் போகலாமே தவிர ஏற்கனவே அட்டன் பண்ண காலேஜில் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும் சீட்டு. திரும்ப அந்த காலேஜே நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு தான் கிடைக்கல இல்லை, திரும்ப அதுதான்ங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று தான் இருக்கா சாய்ஸு. நிறைய விருப்பங்கள் இருக்குது, நிறைய மாற்று ஏற்பாடுகள் இருக்குது, அல்லது நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. ஏதாவது ஒன்றை மட்டுமே நம்பி அது கிடைக்கல அப்படின்னா நம்ம வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி, அவ்வளோதான் என்னுடைய காலேஜ் லைஃபும் முடிஞ்சு போச்சுன்னு வெக்ஸ் ஆக வேண்டிய, டென்ஷன் ஆக வேண்டிய, வருத்தப்பட வேண்டிய விஷயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒன்று போனால் இன்னொன்று தாராளமாக இருக்குது. ஆண்டவன் எப்பவுமே ஒரு கதவை சாத்தினா இன்னொரு கதவை திறந்து வைப்பாங்கிற மாதிரி. அதுக்காக தான் நிறைய காலேஜ் நம்ம அப்ளை பண்ணியிருக்கீங்க நீங்கள் எல்லாமே இல்லையா? அப்போ ஒரு காலேஜில் கிடைக்கணுன்னே நம்ம ஒன்றும் வாழ்க்கை முடிஞ்சிடல. நிறைய காலேஜ் இருக்கு. நிறைய காலேஜில் இந்த டோட்டலாக கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டேட்டா வரும், ஒரு புள்ளி விவரம் வரும், அதை நீங்கள் பாருங்க. இன்னும் இந்த இவ்வளோ சீட்டு வந்து வேக்கன்ட் இருக்குங்கிறது வரும். அதனால நம்ம அப்ளை பண்ண காலேஜில் ஏதாவது ஒன்றுல கிடைக்கல, ஏதோ ரெண்டுல கிடைக்கலங்கிறதுக்காக நம்ம டென்ஷன் ஆகாம அடுத்த ஸ்டேஜ், அடுத்து என்ன காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கோமே அந்த கவுன்சிலிங் என்னைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே அட்டன் பண்ணுங்க. அதுலேயே உங்களுக்கு எது கூப்பிட்டுருக்காங்களோ, எந்த காலேஜ்ல இருந்து கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்களோ அதை நீங்க அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ who are eligible to attend the second round counselling. அப்போ செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு கலந்துக்க சொல்லி யாரையெல்லாம் வர சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னா, இப்போ எந்த ரேங்க் வரைக்கும் வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். 400வது கட் ஆஃப்ல இருந்து 350 வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க அந்த ஒரு குறிப்பிட்ட கல்லூரியிலன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். இப்போ நீங்க அந்த காலேஜில் வந்து 350 வரைக்கும் எல்லாரும் போயிட்டாங்க. எவ்வளோ பேர் வந்தாங்களோ அதில் பார்த்தீங்கன்னா சீட்டு ஃபுல்லாகல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல எக்ஸாம்பிள் சொன்னது ஃபுல்லாயிடுச்சு, ஸ்டூடெண்ட்டுக்கு கிடைக்கல. அவங்க வந்து அப்போ அந்த காலேஜில் கவுன்சிலிங் செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போக முடியாது, போனாலும் சீட்டு இல்லை, போக முடியாது முதல்ல. அதனால செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வர சொல்லி அவங்க கூப்பிட மாட்டாங்க, சீட்டு முடிஞ்சிருச்சுல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 350 கட் ஆஃப் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க, ஸ்டூடெண்ட் எல்லாம் போயிருக்காங்க. ஆனால் அட்மிஷன் போட்டது போயினா நிறைய ஆப்சென்ட் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு காரணம். ஆனால் சீட் இன்னும் வேகன்சி இருக்கு. அந்த காலேஜில் அந்த கோர்ஸுக்கு இரண்டாவது கவுன்சிலிங் நடக்கும். அப்ப அந்த ரெண்டாவது கவுன்சிலிங்க்கு வந்து யாரை கூப்பிடுவாங்கன்னா, 350 வரைக்கும் ஏற்கனவே கூப்பிட்டுட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து 349ல இருந்து தான் வர சொல்லுவாங்க. ஸோ 349ல இருந்து ஒரு ரேஞ்ச் வச்சுக்குவாங்க, ஒரு 300 வரைக்கும், ஒரு 250 கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடுவாங்க. இதுதான். அப்போ who are எலிஜிபிள்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் counselling யாரெல்லாம் கூப்பிடப்படல, யாரையெல்லாம் கூப்பிடலையோ அந்த மாதிரியான காலேஜில் இருந்து நீங்க அப்ளை பண்ண காலேஜில் இருந்து உங்களுக்கு கவுன்சிலிங் வர சொல்லி கூப்பிடுவாங்க. ஓகேவா? இப்போ தெளிவா இருக்கா? ஒரு நம்பிக்கை வருதா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வந்து எனக்கு கால் வரல சார், மெசேஜ் வரல சார், இமெயில் வரல, எதுவுமே வரல, நான் அப்ளை பண்ணிட்டேன், என்ன பண்றதுனே தெரியாம குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னால நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அதனால உங்களுக்கு வராத காலேஜ், நீங்க அப்ளை பண்ண காலேஜ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு வரலைன்னாலும் இரண்டாவது கவுன்சிலிங்க்கு அடுத்த ரேங்க்ல இருந்து வரும். இப்போ நீங்க உங்க ரேங்க் வச்சு பார்த்துக்கோங்க. நீங்க அப்ளை பண்ண காலேஜ்ல எந்த ரேங்க் வரைக்கும் அல்லது எந்த கட் ஆஃப் வரைக்கும் வர சொல்லியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த காலேஜ்ல அடுத்த ரேங்க்ல இருந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்போ நடக்க போகுதோ அப்போ கூப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்க மனசுக்குள்ள வரணும். அப்பதான் சக்சஸ்ஃபுல்லா அல்லது கான்பிடென்ட்டா நீங்க வந்து அந்த செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்றப்போ உங்களுக்கு வந்து அந்த சீட்டு கன்ஃபார்ம் ஆகும். அதாவது அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டா இருக்கும். நமக்கு மனசுல நம்பிக்கை இருந்தாவே நாம நினைக்கக்கூடியது நடக்கும். அவநம்பிக்கையோடு இருந்தா கண்டிப்பா நம்ம நினைக்கிறது நடக்காது. நமக்கே கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு டவுட்ல இருக்கும். அப்புறம் கிடைக்கும் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு வந்துடும் இல்லையா? ஏன்னா நெகட்டிவா திங்க் பண்ணா நெகட்டிவா தான் நடக்கும் அப்படின்றாங்க சைக்காலஜிஸ்ட் எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, அப்பதான் நல்லபடியா நடக்கும், பாசிட்டிவா நடக்கும்ன்றாங்க. அதனால நம்பிக்கையோட அதை வந்து இது பண்ணுங்க. இப்போ இன்னொரு டவுட் என்னன்னா, செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் எப்ப நடக்கும் அப்படிங்கறதான் இப்போ மிகப்பெரிய கேள்வி மாணவர்கள் மத்தியில. அது வந்து ஏற்கனவே நான் வீடியோல சொல்லியிருக்கேன். ஏன்னா எப்போங்கிறத இன்னும் இனிமே தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் முடியணும், புரியுது இல்லையா? அப்ப ஜூன் 14 வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இருக்குன்னா அந்த டேட்டுக்குள்ள செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போறதுக்கு மேக்ஸிமம் காலேஜஸ் வாய்ப்பு இல்லை. ஆனா ஏதோ ஒரு இடத்துல நான் பார்த்தேன், சில காலேஜ் இரண்டாவது கட்ட கலந்தாய்வுன்னு சொல்லிட்டு அந்த 14க்குள்ளேயே ஒரு பீரியட்ல நடத்துறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் அவங்க வந்து ஒரு 8ஆம் தேதி 10ஆம் தேதிக்குள்ள முடிச்சுட்டு உடனே அடுத்த நாள்ல இருந்தே வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் போடுற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் இருந்தது. அதெல்லாம் கவர்மெண்ட் வந்து செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் இதே மாதிரி இந்த டேட்ல இருந்து இந்த டேட் வரைக்குள்ள நடத்துங்கன்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது அந்தந்த காலேஜ் அவங்கவுங்க எவ்வளவு கோர்ஸ்ல வேக்கன்ட் இருக்கோ, எந்த கோர்ஸுக்கு வேக்கன்ட் இருக்கோ. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காலேஜ்ல ஒரு 10 கோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து ஒரு 6 கோர்ஸுக்கு எலிஜிபிள், 6 கோர்ஸை நீங்க கேட்டிருக்கீங்க அப்படின்னா இப்போ அந்த 6 கோர்ஸ்லையும் எந்தெந்த கோர்ஸ்ல எல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல வேக்கன்ட் இருக்கோ அதுதான் மட்டும் செகண்ட். அப்போ அந்த நீங்க அப்ளை பண்ண 6ல 3 கோர்ஸ்ல தான் வேக்கன்ட் இருக்குன்னா செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்க்கு அந்த 3 கோர்ஸுக்கு மட்டும் தான் வர சொல்லுவாங்க. ஓகே, கிளியர் ஆகுதா? எல்லா கோர்ஸுக்கும் திரும்ப கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட்டு என்ன பண்றது? அதான் சீட் ஏற்கனவே வேக்கண்ட் ஆயிடுச்சு, ஃபுல் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால இதுதான் விஷயம். ஆனா இரண்டாவது கட்ட கலந்தாய்வு இனிமே தான் காலேஜ் முடிவு பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னும் டேட்டும் முடியல. அந்த டேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் 14ஆம் தேதி ஜூன் முடியுதுன்னா 15ல ஆரம்பிக்கலாம், 16ல ஆரம்பிக்கலாம். ஆனா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் நீங்க சேரணும் அப்படின்னா கண்டிப்பா பொறுமை அவசியம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜா தான் வருவாங்க. இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலிங் மாதிரி private college, government college, government aided college எல்லாமே சிங்கிள் விண்டோ சிஸ்டத்துல இல்லை. ஒரு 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 தடவை கவுன்சிலிங் போனாவே வேலை முடிஞ்சு போச்சு அங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. நாம எத்தனை காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கோமோ, எந்தெந்த காலேஜ் கூப்பிடுறாங்களோ, எப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்பெல்லாம் போய் தான் நம்ம அட்டன் பண்ண வேண்டியிருக்கு.
இந்த இதுவுமே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுமே வந்து அட்மிஷனே கூட சிங்கிள் விண்டோ அட்மிஷன் மாதிரி சிங்கிள் விண்டோ கவுன்சிலிங் மாதிரி நடத்துனாங்கன்னா எந்த மாணவர்கள் வந்து கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிட முடியும். ஓகேவா? அந்த வேலையும் ப்ராசஸ் சீக்கிரம் முடியும். ஆனால் பாசிபிள் இல்லைன்னு சொல்லி நிறைய சொல்றாங்க. கவர்மெண்ட் சைட்லையும் அந்த ஒரு இது இருக்கு. எல்லா காலேஜுக்கும் சேர்ந்து, ஏன் பிரைவேட் எல்லாம் கூட சேர்க்க வேண்டாம், கவர்மெண்ட் காலேஜுக்கு மட்டுமே கூட ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டம், எப்படி ஒரே ஒரு சிங்கிள் அப்ளிகேஷன் போட்டோமோ அதே மாதிரி ஒரு சென்ட்ரலைஸ்டா ஏதோ ஒரு பெரிய காலேஜில் இருக்க சென்டர் போட்டு ஒரே அல்லது ஆன்லைன்லேயே கூட அட்மிஷன் கம்ப்ளீட் பண்ணலாம். ஓகேவா? அது இனிமே கவர்மெண்ட் திங்க் பண்ணி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன்ல இதுதான் நிலைமை. அதனால செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் யாரையெல்லாம் கூப்பிடுவாங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி முதல் கலந்தாய்வுல கலந்துக்கிட்டு அட்மிஷன் கிடைக்காத மாணவர்கள் இது செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கலந்துக்கலாமா அப்படின்னா அதுக்கும் நான் பதில் சொல்லியிருக்கேன், கலந்துக்கலாம். ஆனா நீங்க அப்ளை பண்ண வேற காலேஜில் இருந்து வந்தாதான், அழைப்பு வந்தாதான் அதுல நீங்க கலந்துக்க முடியும். அப்போ நீங்க வேற அப்ளை பண்ண காலேஜினுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு ஃபாலோ பண்ணுங்க. அந்தந்த காலேஜ் ரேங்க் லிஸ்ட் எல்லாம் பார்த்து கட் ஆஃப் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அதுபடி கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருங்க. கொஞ்சம் பொறுமை அவசியம். நிறைய மாணவர்களுக்கு பொறுமை இருக்காது, பேரண்ட்ஸுக்கும் கொஞ்சம் பொறுமை இருக்காது. இதையே பார்த்துட்டு வந்து கிடைக்கலன்னா அப்புறம் நாளைக்கு நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது நாம் விரும்பக்கூடிய பிரைவேட் காலேஜை கூட ஜாயின் பண்ண முடியாமல் போயிட்டு என்ன பண்றது? ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் கூட கேட்டிருந்தாங்க, சார் இதெல்லாம் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் பிரைவேட்ல போனால் அட்மிஷன் இருக்குமா அப்படின்னு. அது நீங்க அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் முடிவு பண்ணணும். ஸோ இது மாதிரி வீட்டில் ஒரு நிலைமை இருக்குன்னா இதுவும் கிடைக்காம நாளைக்கு பிரைவேட் காலேஜில் பக்கத்தில் இருக்கிற காலேஜே சீட்டு கிடைக்கலன்னு என்ன பண்றதுங்கிற மாதிரி ஒரு டவுட்ல எல்லாம் இருந்தாங்கன்னா அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் பிரைவேட்ல கூட சேர்த்திடுறாங்க. அதுக்கப்புறம் இதை அட்டன் பண்ணி கூட இங்கே கிடைச்சதுன்னா இங்கே வந்திருக்காங்க. அது மாதிரி இங்கே நிறைய என்னோட கிளாஸ்ல எல்லாம் கூட அப்படியெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லேட்டாக வந்திருக்காங்க. அதாவது பிரைவேட்ல இங்கே கிடைச்சதுக்கு அப்புறம் பிரைவேட்ல இருந்து திரும்ப சர்டிஃபிகேட் டிசி எல்லாம் வாங்கிட்டு வந்து திரும்ப இங்க எல்லாம் சேர்ந்திருக்காங்க. செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங், தேர்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்ல கிடைச்சே கூட வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் பொறுமை இருக்கணும். கொஞ்சம் பொறுமை இல்லைன்னா எதுக்கு ஒரு சேஃபர் சைடு ஒரு அட்மிஷன் பிரைவேட்ல போட்டு வைக்கலாங்கிற மாதிரி நினைக்கிறது, அதுக்கு முடிவு பண்றதுங்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. அது வந்து நம்ம சஜஷன் சொல்லக்கூடாது. அதனால இந்த விஷயம் நான் கிளியரா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலோட கனெக்டடா இருங்க. நிறைய வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? Thank you very much.